Sir வணக்கம்.
வணக்கம் சார்.
விடுதலை போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்து முதலில் உங்களுடைய மதிப்பீடு என்ன சார்?
சார், நீங்கள் இந்த மதிப்பீடு என்னன்னு கேட்குற கேள்வியே தவறு. அவர் வந்து மதிப்பிடவே முடியாத அளவுக்கு வந்து மிக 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 உயர்ந்தவர். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ஏன் உலகத்திலே அவர் ஒரு சித்தர் மட்டும் இல்லை, மண்ணாசை பெண்ணாசை இல்லாத ஒரு மாமனிதர் இருக்கிறார் என்றால் அவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். யாருமே தேவர் திருமகனுக்கு இணையாக வந்து இல்லவே இல்லை சார். அதனாலதான் அவரை வந்து தெய்வீக திருமகன்னு சொல்றோம். மித்த எல்லாரையும் நம்ம சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லிடுவோம், தேசிய செம்மல் சொல்லுவோம், தேசப்பிதா எதை வேணாலும் சொல்லுவோம். ஆனால் தெய்வீக திருமகன் என்றால் அது தேவர் திருமகனார் தான். ஆறு படை வீட்டுக்கு அப்புறம் ஏழாம் படை வீட பசும்பொன்னு பசும்பொன்னு ஏன் சொல்றோம்? அவருடைய நடவடிக்கை நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா மனிதனும் தனி மனித ஒழுக்கத்தை எடுத்துக்கங்க.
ம்.
இந்த நாட்டில் யாராவது ஒருத்தர் தனி மனித ஒழுக்கத்துல வந்து நான் நல்லவன், நான் ஒழுக்கமானவன் சொல்ல முடியுமா? யாராவது ஒருத்தர் அந்த பொன் பொருள் மேல ஆசை இல்லாதவன் சொல்ல முடியுமா? யாருமே சொல்ல முடியாது சார். ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து மிகப்பெரிய மாமனிதர், தெய்வீக திருமகன், கல் உண்ணாமைக்கு எதிராக போராட்டம் நடத்தியவர், அனைத்து சமூக மக்களை அரவணைத்து ஃபார்வர்டு பிளாக் கட்சியை வந்து ஒழுங்காக இங்க நடத்தியவர். அதே போல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து ஏழைகளுக்காக தன்னுடைய வாழ்க்கைகளை அர்ப்பணித்துக் கொண்டவர், அனைத்து சாதி சனத்திற்காக தன்னுடைய சொத்து பத்துக்களை எல்லாம் வந்து கொடுத்தவர் சார். இந்த தேவர் சமூகத்துக்காக அவர் செய்யலை. மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கே வந்து அந்த மக்களுக்கான வந்து ஒரு தீமை நடக்கிறதோ அந்த இடங்களில் எல்லாம் தன்னுடைய குரலை உயர்த்தி பிடித்தவர் சார். மிகப்பெரிய ஜனநாயகவாதி சார். அவரை வந்து நம்ம வந்து மதிப்பீடு அப்படின்னு சொன்னா கூட அது வந்து குறைவு தான் சொல்ற மாதிரி, குறைச்சி சொல்ற மாதிரி. என்னை பொறுத்தளவு மதிப்பிட முடியாத மாசற்ற பொன்னவர்.
இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் மிகவும் தவிர்க்க முடியாத ஆளுமையான முத்துராமலிங்க தேவருடைய பெயரை விமான நிலையத்திற்கு சூட்ட வேண்டும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளாக தமிழக அரசியல் களத்தில் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் நேதாஜி சுபாஷ் சேனையும் ஒன்று.
ஆமாம் சார்,
ஆமாம். இப்போது வந்து மக்களை காப்போம் பிரச்சாரத்தின் போது எடப்பாடி அவர்கள் அறிவிச்சாங்க.
ஆமாம்.
அறிவிச்ச உடனேயே டிடிவி தினகரன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. தமிழகத்தில் அதாவது என்ன சொல்றாருன்னா, அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழகம் தென் மாவட்டத்தில் பதட்டத்துக்குள்ளாகும்னு சொல்றாரு. இதுல நான் ரெண்டு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
கேளுங்க.
தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கிறதா?
ம்
நீங்க ஒரு வழக்கறிஞர் மட்டுமல்லாது ஒரு ஸ்தாபனத்துடைய தலைவர், பல்வேறு ஊர்களுக்கு நீங்க சுற்றுப்பயணம் செய்யறீங்க, பல்வேறு மக்களை சந்திக்கிறீங்க.
ம் ஆ
முதலில் தமிழகம் அமைதியாக இருக்கிறதா, அமைதி பூங்காவாக இருக்கிறதா? டிடிவி தினகரன் எதுக்காக இப்படி சொல்றாரு?
சார், அரசியல்ல வந்து ஒரு பச்சோந்தி அப்படின்னு தான் சொல்லணும் இப்போ அவரை. உண்மையிலே தனிப்பட்ட முறையில் வந்து டிடிவி தினகரனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதில் குரல் கொடுக்கக்கூடிய முதல் ஆளாக நானாகத்தான் இருப்பேன். என்னுடைய சமூகம் அவர், அவரை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டோம். ஆனால் அரசியல் களம் என்று வரும்போது டிடிவி தினகரன் வந்து உண்மையிலே வந்து முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடாது. இதே டிடிவி தினகரன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த சென்னையில் ஒரு மாணவி வந்து அந்த அது என்ன பொறியியல் கல்லூரி சார், அந்த அண்ணா கேம்பஸா, அது இல்லை, அங்கே அங்கே வந்து ஒரு பிரச்சனை ஆகும்போது இவங்க என்ன சொன்னார், டிடிவி தினகரன் என்ன சொன்னார் அன்னைக்கு, என்ன சொன்னார்?
ஆமா ஆமா அது
தினம்தோறும் வந்து கற்பழிப்பு நடக்கு, பாலியல் சம்பவங்கள் நடக்கிறது, ஆம்ஸ்ட்ராங் கொலை நடக்கும்போது தினந்தோறும் கொலை நடக்கு, தமிழகத்தில் அமைதி இல்லை, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, இந்த அரசை வந்து உடனடியாக வந்து நீங்கள் வந்து கவிழ்க்கணும், கலைக்கணும் என்றெல்லாம் சொல்லியவர் தான் டிடிவி தினகரன்.
ம் ம்
என்ன புதுசாக வந்து அவருக்கு அரசு மேலே பாசம்? அதாவது இவர் கட்சி நடத்துறது ஆளும் அரசாங்கத்தினுடைய தவறுகளை எதிர்த்து கேட்பதற்கா, இல்லை அதிமுகவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையோ இல்லை அதிமுகவை விமர்சிப்பதற்கா என்பதுதான் இப்போ இந்த இடத்துல கேள்வி.
ம் ம்
இவர் இவருடைய ஆளுங்கட்சியினுடைய அராஜகத்தை எதிர்த்து கேட்கறத விட எடப்பாடியாரை வந்து திட்டுறதும் அதிமுகவை விமர்சிக்கிறதும் தான் அதிகமாக இருக்கு. இவர் தான் அதிமுக விட்டு போயிட்டார்ல, எதற்காக அதிமுகவை வந்து தேவையில்லாமல் விமர்சிக்க வேண்டும்? உண்மையிலேயே மக்கள் பணியாற்ற வேண்டும், மக்கள் செல்வர், மக்கள் தொண்டர் என்றால் ஆளுங்கட்சி இந்தந்த திட்டத்தை சரியா செய்யல, தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததுல இதை நிறைவேற்றல, சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது, இப்படி வந்து மக்களுக்காக குரல் கொடுக்கட்டும் சார். இன்னைக்கு திடீர்னு வந்து சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கு, இதை கெடுத்துட வேண்டாம்னா, எடப்பாடியார் வந்து இப்படி சொன்னதுனால சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சாமா? இது இருபத்தஞ்சு வருஷமா அந்த கோரிக்கை நடந்திருக்கிறது, இருபத்தஞ்சு வருஷம் வராத பிரச்சனை இவர் சொன்னவனே வந்துருதாமா? நான் கேட்குறேன், நீ உண்மையிலே ஒரு நல்ல மனுஷன், தேவர் சமூகத்தில் பிறந்தவர் என்றால் நீ இல்லை இதை குரல் கொடுத்துருக்கணும். கொடுத்துருக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா
நீ கொடுத்துருக்கணும். ஓபிஎஸ் என்ன இருக்காரு, அவர் கொடுத்துருக்கணும். அப்போ உங்களுக்கெல்லாம் தேவேந்திர மக்களுடைய ஓட்டு வேண்டும், அதுக்காக நீங்க என்ன வேணாலும் செய்வீங்க, எங்களுடைய சொந்த சமூகத்தை வந்து பகைக்க தயாராகிட்டீங்க. அதே வேளையில எடப்பாடியார் எங்க சமூகம் கிடையாது, ஆனா துணிச்சலா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதான கட்சியில ரெண்டு கட்சி தான், திமுக அதிமுக தான். இதை பின்னாடிதான் எல்லா கட்சியும் இருக்காங்க. திமுக அதிமுக துணிச்சலா வந்து வந்து அறிவிக்கிறாங்க. அதுவும் தேவர் சமூகம் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதியில கூட அறிவிக்கல. கவுண்டர்கள், வன்னியர்கள், அதே போல வந்து முத்தரையர் இருக்கக்கூடிய பகுதியில வந்து அறிவிக்கிறாங்க, துணிச்சலா அறிவிக்கிறாரு.
ம் முத்தரையர்
அதுதான் சார் வந்து தன்மை, அதுதான் சிறப்பு.
ம்
எடப்பாடியார் மாதிரி துணிச்சலா அவர் வந்து இவங்க சொல்றாங்க, அவர் நாடகத்துக்கு அறிவிக்கிறார், ஓட்டுக்காக அறிவிக்கிறார், எதுவா கூட இருக்கட்டும் சார், அதுக்காகவாவது உன்னால அறிவிக்க முடியுதா? அவர் அறிவிக்கிறத விமர்சனம் பண்றிய, அதுக்காகவாவது அறிவிக்க முடிகிறதா? அப்ப நீ விமர்சனம் பண்றது எதுக்காக? உனக்கு ஓட்டு வேணுன்றதுக்காக, அப்படிதானே? அவருக்கு தேவர் ஓட்டு வேணுன்ற, அதனால அறிவிச்சாருன்ற, அதை எதிர்க்கிறியே. அப்ப தேவருக்கு துரோகம் செய்தவர்கள் வந்து உருப்பிட்டதாக வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது. நீ அதை எதிர்க்கிறன்னா உனக்கு தேவேந்திரர் ஓட்டு வேணும்னு நினைச்சு நீ செய்றியா? ஏன் இந்த மாதிரி வந்து கேவலமான வேலையை பண்றீங்க? தேவர் ஐயா பார்த்துட்டே இருக்காருங்க. தேவரை வந்து வச்சு தேவையில்லாம விளையாட்டு விளையாண்டவர்கள், அரசியல் நடத்தவர்கள், அவரை இழிவுபடுத்தியவர்கள் யாரும் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது. உரிய தண்டனை வந்து தேர்தலில் கிடைக்கும்.
இது எளிய மக்களுடைய பதிலாகவும் இருக்கிறது. இப்ப குறிப்பா சொன்னா விடுதலை போராட்ட வீரர் அவருடைய பெயரை வைப்பதற்கு ஒரு பெரிய பதட்டம் ஏற்பட்டு விடும் அப்படின்ற மாதிரியான அவருடைய ஸ்டேட்மெண்டே ஒரு பதட்டத்தை உருவாக்குச்சு. குறிப்பா சொல்லப்போனா தென் மாவட்டங்கள்ல பல கட்சி அமைப்புகள் வந்து அவருடைய கொடும்பாவி எரி எரிச்சாங்க, அவருடைய படத்தை வந்து செருப்பால் அடிச்சாங்க, பல வீடியோக்கள் வந்துச்சு. நேதாஜி சுபாஷ் சேனை கோரிப்பாளையத்துல நீங்க உருவ பொம்மையிலே உங்க கட்சி தொண்டர்கள் உருவ படத்தை எரிச்சாங்க, கொடும்பாவி எரிச்சாங்க.
பட உருவப்படத்தை எரிச்சாங்க. ம்
அதை இப்படி ஒரு இருக்கு. இப்ப இந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல சார், இப்ப நான் என்ன கேட்கிறேன், டிடிவி தினகரன் இந்த ஒரு ஸ்டாண்ட் அப்படி எடுத்து செய்யறதுக்கு வேறு மாதிரியான ஏதோ அரசியல் காரணம் இருக்கா அப்படின்றது?
முழுக்க முழுக்க இது ஓட்டு அரசியல் தானே சார். இது என்ன, இது வெளிப்படையா தெரியுது, இது ஓட்டு அரசியல் தானே. அதாவது இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, நம்ம தேவர் சமூகத்தை சேர்ந்தவர், ஒட்டுமொத்த தேவர் சமூகமும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்ற ஐடியால அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் அவர் ஜெயிப்பதற்கு தேவையான அடுத்த சமூக வாக்குகள் வேண்டும்னா தேவர் சாதி என்ன செஞ்சாலும் நமக்கு ஓட்டு போடுவான், அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ற மாதிரி ஆக்ஷனை போடுவோம். அதோட விளைவு தான் வந்து உங்களுக்கு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் வந்து பிசிஆர் சட்டத்தை வந்து அவங்க வந்து அதை எளிமைப்படுத்துறாங்க.
ம்.
அதை உடனே கைது பண்ணக்கூடாது, எஸ்பி லெவலில் உள்ள ரேங்க்ல உள்ள ஒரு அதிகாரி விசாரிக்கணும் அப்படின்லாம் வந்து அதை அதை எளிமைப்படுத்துகிறான்.
ம்.
அதை எளிமைப்படுத்தும் போது வடநாட்டில் ஒரு சில இடங்கள்ல வந்து சலசலப்பு ஏற்படுகிறது. தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டு தலைவர்கள் தான் வந்து அதுக்கு வந்து மத்திய அரசுக்கு கடிதம் கொடுத்தார்கள், இந்த பிசிஆர் சட்டத்தை கடுமைப்படுத்த வேண்டும்ட்டு. அதுல ஒரு தலைவர் வந்து டிடிவி தினகரன் சார், இவர் தாவர்சந்த் கலாட்டுக்கு எழுதின கடிதத்துல உடனடியாக நீங்க வழக்கு போடுங்க, மத்திய அரசு கடிதம் எழுதி உடனடியாக வழக்கு போடுங்க, வழக்கு போட்டு இதை வந்து மீண்டும் கடுமைப்படுத்துங்கன்னு எழுதினார். அவங்க வழக்கு போட்டு மீண்டும் கடுமையாகியது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த பிசிஆர் சட்டத்தினால அதிகம் பாதிக்கப்படுகின்ற மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள், அதுல தேவர் சமூகம் அதிக பாதிப்பு. தென் மாவட்டத்தில் உள்ள தேவர் சமூகத்தை சொல்லவே வேணாம். உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தா எத்தனை பிசிஆர் எங்க மேல பொய் வழக்கு போடுறான், நீ அந்த சட்டத்தை கடுமைப்படுத்தணும் அப்படின்னு நீ சொல்லலாமா?
ம்.
அப்போ நீங்க என்ன ஒரு அரசியல்வாதி? மக்கள் வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கலாம். நாங்க வந்து உண்மையான பிசிஆர் இருக்கு பாத்தீங்களா? யாராவது ஒருத்தன் வந்து தீண்டாமை செய்யறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நாங்களும் எதிர்க்கிறோம். உண்மையிலே உள்ள பிசிஆர் யாராவது போட்டாங்கன்னா அதை உண்மையிலே நம்ம ஆதரிக்க வேண்டியதான். ஆனா போலி பிசிஆர் தான் நாட்டில் அதிகமா இருக்கு. நூறு கேஸுக்கு தொண்ணூத்தெட்டு கேஸ் பொய்யா தான் இருக்கு.
ம்.
அந்த தொண்ணூத்தெட்டு கேஸையும் ஆதரிக்கிற மாதிரி நீ அதை கடுமைப்படுத்துன்னு சொல்றியே, அதுல பாதிப்புக்குள்ளாகிறது யாரு? அப்ப நாங்க எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவோம் நீங்க நினைக்கிறீங்க? ஆக தினகரன் செய்வது முழுக்க முழுக்க ஓட்டு அரசியல். அவர் என்ன நினைச்சிட்டாரு, தேவை மாதிரி எப்படினாலும் நமக்கு ஓட்டு போட்டுருவான், அடுத்து தேவேந்திர குலத்தோட ஓட்டு வேணும் அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவா நம்ம எதனாலும் செய்வோம் அப்படின்னு நினைச்சு இமானுவேல் சேகரன் அவர்களுடைய அந்த நினைவிடத்திற்கு வந்து அதை சென்று அதை பெரிதாக்கி இந்த இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டதுல ஒரு முக்கியமான காரணம் வந்து டிடிவி தினகரன் தான்.
ம்.
அது தவறு கிடையாது, அது வந்து ஒரு அரசியல்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் அதே வேளையில வந்து அந்த இன்னைக்கு குரு பூஜைன்னு சொல்லி ஒரு பெரிய லெவல்ல கொண்டு வந்திருக்காரு பாத்தீங்களா, அது தினகரனை தான் சார். இதுக்கு இந்த தினகரன் இவர்களுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி கொடுத்து அவங்க ஓட்டு அரசியல் பண்றதுக்கு எங்க ஓட்டு எப்படி கிடைக்கும்? அவரு தேவேந்திர குல மக்களுடைய ஓட்டு வேணும்னு நினைச்சு இப்படி பண்ணாரு அப்படின்னா தேவர் சமூகத்தினுடைய ஓட்டு அவருக்கு எப்படி விழும்? இது எங்களுடைய கேள்வி.
இப்ப அதான் இப்ப இப்ப இமானுவேல் சேகரனாருடைய இடத்துக்கு அவர் போகட்டும், அது அவருடைய தனி க விருப்பம், அவருடைய அரசியல்.
தனிப்பட்ட அரசியல்
ஆனா ஒரு விடுதலை போராட்ட வீரருடைய பெயரை சூட்டுவதால் இங்கே பதட்டமாகும் என்ற மனநிலையை எந்த மனநிலையிலிருந்து பேசுறார்? அவர் வந்து ஒரு பண்ணையார் மனநிலையே இருக்கிறாருன்னு சொல்றாங்க. அதான் என்னன்னா, முக்குலத்தோர் சமூகம்னா எங்களுக்கு அடிமை, மன்னார்குடி குடும்பத்திற்கு முக்குலத்தோர் சமூகம் அடிமை, ஒற்றை தலைமை முக்குலத்தோர் சமூகத்திற்கு வரக்கூடாது என்பதிலே மன்னார்குடி குடும்பம் வந்து ரொம்ப குறிப்பாக வேலை செய்கிறதுன்னு சொல்றாங்க. கடந்த கால அரசியல்லாம் உங்களுக்கு தெரியும், அது உண்மையா? அது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். மூவேந்தர் முன்னேற்ற கழகம்ன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி இன்னைக்கு ஒரு ஒற்றை தலைமைக்கான வாய்ப்பு இருந்தது. ஐயா சேதுராமன் அவர்கள் இருந்தார்கள், அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் பெரிய அளவில் வந்து அதை ஒருங்கிணைச்சு வந்துட்டு இருந்தாங்க.
பெரிய கட்சி அது.
அந்த சமயத்துல முக்குலத்தோர் ஒன்று சேர்ந்து விட்டால் நமக்கு கீழே யார் இருப்பாங்கன்னு நினைச்சு அதை உடைச்சது எந்த குடும்பம்? மன்னார்குடி குடும்பம் தானே.
ம்.
இன்னைக்கு மூவேந்தர் முன்னேற்ற கழகமாகவும் முன்னணி கழகமாகவும் பிரிந்து மூவேந்தர் முன்னேற்ற கழகம் அந்த டெல்டா பகுதியிலே முடங்கக்கூடிய அளவுக்கு இந்த வேலையை செய்து விட்டார்.
ம்.
மூவேந்தர் முன்னணி கழகத்துல சேதுராமன் அவர்களையும் கிட்டத்தட்ட அவர்கள் வந்து அழித்தே விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த பாவம் சும்மா விடுமா? இது முக்குலத்தோருக்கு செய்த துரோகம் சார். அவங்க எதுதான் இந்த முக்குலத்தோருக்கு அவங்க குறிப்பிடத்தக்க நன்மை என்ன செஞ்சிருக்காங்க? ஏதாவது ஒன்ன சொல்ல சொல்லுங்க சார், ஏதாவது ஒன்ன சொல்ல சொல்லுங்க. அவங்க நினைத்திருந்தா எத்தனையோ விஷயங்களை பண்ணியிருக்கலாம், எதையுமே செய்யலையே. அதே போல வந்து இப்போ வந்து இவர் வந்து திடீர்னு வந்து கலவரம் வரும், அது வரும், இது வரும்னு சொல்றாரு. அப்ப முத்துராமலிங்க தேவரை இவர் தான் சாதி தலைவர்னு சொல்றாரு.
ம். இப்ப இந்த கேள்வி இருக்கு.
இவர் சாதி தலைவர்னு சொல்ல வர்றாரு சார்.
ம்.
நாங்க தேசிய தலைவர் தெய்வீக திருமகன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்க கூட இருந்துட்டே குள்ளநரித்தனமா இவருக்கு பேர் வச்சா சாதி சண்டை வரும்னு சொன்னார்னா முத்துராமலிங்க தேவரை சாதி தலைவர்னு சொல்றது தேவேந்திர குலமா தினகரனா?
கரெக்ட். இந்த இடத்துல இந்த கேள்வி.
இது தப்பு சார். தினகரனுடைய அணுகுமுறை வந்து மிக மிக தவறு. அவர் வந்து தென் மாவட்டத்துக்குள்ள இனிமே தேவர் சமூக கிராமங்களுக்கு வந்தால் கருப்பு கொடி காட்டுவோம். உண்மையான தேவர் எவனுமே அவரை உள்ள நுழைய விட மாட்டான் சார். அடிச்சு சொல்றேன் சார்.
ம், ம். இல்ல, இந்த இந்த பதட்டமும் இந்த கோபமும் இந்த சமூகத்திற்கே இருக்கு, பொது சமூகத்திற்கும் இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்த போது நேதாஜி அவர்கள் அதற்கு ஆள் சேர்த்து ஆள் திரட்டி செய்த ஒரு மிகப்பெரிய ரோல் முத்துராமலிங்க தேவருடையது. அதை மிகவும் கொச்சைப்படுத்துவதாகத்தான் இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
ஆமாம் சார், நீங்கள் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஆரம்பிக்கிறாரு, வரதராஜ நாயுடு இருந்தார்ல, பாய் இருந்தாங்க, குடும்பமார் இருந்தாங்க, சக்கிலியர் மக்கள் இருந்தாங்க, எல்லா மக்களும் ஒன்றிணைத்து தான் அவர் அதை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
எல்லாரும் ம்.
எல்லா மக்களையும், நாடார் சமூக மக்கள் எல்லா மக்களையும் ஒருங்கிணைச்சு செஞ்சாரு. எந்த இடத்துலையும் முத்துராமலிங்கத்தை ஒரு ஒருத்தர் வந்து சாதியை சொல்லி திட்டியதாகவோ சாதி வன்மத்தை நிகழ்த்தியதாகவோ வரலாறு கிடையாது. அவர் வந்து அபிராமம் பக்கத்துல வந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு சார், கள்ளுக்கடை மறியல்னு சொல்லி நடந்துகிட்டு இருக்கு. அந்த டைம்ல முத்துராமலிங்க அந்த கள்ளுக்கடை மறியல் பண்ண எல்லாத்தையும் போலீஸ் அடிச்சு ஏத்திட்டு போறேன். அப்ப முத்துராமலிங்க தேவர் சொன்னது, நீங்க வந்து எங்களுடைய மக்கள் மீது கள்ளுக்கடை மறியல்ல ஈடுபட்ட மக்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் என்றால் நாங்க திருப்பி அடிச்சா அவனு தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்றாரு சார்.
ம்.
கல்லுண்ணாமைக்கு எதிரானவர். கல்லுண்ணாமை கல்லுண்ணாமை இருக்குல்ல, கல்லுண்ண அதை கல் மதுக்கடைக்கு மதுக்கடைகளுக்கு எதிரானவர், அந்த சாராயம் குடிப்பதற்கு எதிரானவர்.
ஆமா.
முத்துராமலிங்க தேவர் மாதிரி ஒரு மனிதரை வந்து பார்க்கவே முடியாது சார். அன்னைக்கு அத்தனை சாதியும் வந்து ஒருங்கிணைச்சு தான் சார் அவர் சுதந்திர போராட்டத்தை கொண்டு போனாரு. இந்த தேவர் சமூகத்துக்காக அவர் போராடல. தேவர் சமூகம் வந்து நல்லா வாழணும், இதுல இருக்க வசதியா இருக்கணும், இதுல இருக்கவனுக்கு சொத்து, அந்த இது அவர்கிட்ட கிடையவே கிடையாது சார். எல்லா சமூகத்தையும் ஒருங்கிணைத்து சுதந்திர போராட்டத்திற்காக போராடியவர். வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்ட தென்னகத்தில் இருந்த முதல் தலைவர் சார்.
ம்.
யாருக்கும் வாய்ப்பூட்டு சட்டம் போடல. அப்ப அவர் எப்படி பேசியிருப்பார் பாருங்க அன்னைக்கு. அவருடைய கருத்துக்கள் வந்து மக்களை எப்படி சென்றடைந்திருக்குது பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து நீங்க வந்து குறுக்கணும், சாதி அடையாளத்தை ஏற்படுத்தணும் இந்த தினகரனே பாப்பாருன்னா கண்டிப்பா தினகரனை வந்து நாங்க விட மாட்டோம் சார். இது தப்பான வேலை
இப்ப தினகரன் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் விடும்போது ஓபிஎஸ் அவர்கள் கண்டிச்சிருக்க வேணாமா? ஏன் அவர் அமைதி மௌனம் காக்கிறார் ஓபிஎஸ்?
சார். அன்னைக்கு தினகரனை வந்து நீக்கணும், சசிகலா அம்மாவை சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னதே ஓபிஎஸ் தான். ஓபிஎஸ்ஸை பொறுத்தளவில் அவருக்கு மக்கள் நலத்தை விட குடும்ப நலம் வந்து பெரியது, அவருடைய சுயநலம் பெரியது. கடைசி எலெக்ஷன்ல அந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல வந்து நடந்த எலெக்ஷன்ல வந்து ஓபிஎஸ் கிட்ட வந்து தென் மாவட்டத்தை ஃபுல்லாக கொடுத்துட்றாங்க. அவர் உண்மையிலே செலவழிச்சு பார்த்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க, எடப்பாடியார் அங்க அங்க எல்லா தொகுதியிலுமே திமுக வாஸ் அவுட் பண்ணி விட்டாரு. ஒழுங்காக ஓபிஎஸ் கையிலேருந்து பணத்தை வச்சு செலவழிச்சு பார்த்துருந்தாருன்னா இங்கிருந்து ஒரு நாற்பது தொகுதி எடுத்திருந்தா கூட இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஆளுங்கட்சியா இருந்திருப்பாங்க. இந்த அதிமுகவுடைய தோல்விக்கும் அதிமுக இன்னைக்கு வந்து அங்கங்க சலசலப்பு வருவதற்கும் முதல் காரணம் ஓபிஎஸ் தான். ஓபிஎஸ்னால அதிமுக தான் எங்களுடைய கட்சி என்று சொன்ன தேவமார் ஃபுல்லாவே இன்னைக்கு வந்து அதிமுக இருந்து உடைஞ்சு ஒரு மாதிரி நிற்கிறேன்.
தேவமாரோட ஒட்டுமொத்த எதிர்காலத்தையும் ஓபிஎஸ் வந்து சிதைச்சிட்டாரு சார்.
ம்.
தனிப்பட்ட முறையில் அவருக்கு அவர் மேல எங்களுக்கு வருத்தம் இல்லை. ஓபிஎஸ் என்ன எங்க நின்னாலும் அவருக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். உண்மையிலேயே அவருக்கு சமூக ரீதியாக ஒரு பிரச்சனைனா நாங்க உடனே குரல் கொடுப்போம், அது வேற.
ம்.
ஆனா அரசியல் ரீதியாக இந்த தேவர் சமூகத்துக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்து முதன் முதல்ல தொடங்கி வைத்த ஒரு ஓபிஎஸ் சார். அன்னைக்கு டிடிவி அவர் எவ்வளவு தூரம் கரிச்சு கொட்டினாரு, டிடிவி உள்ள வரக்கூடாதுன்னாரு. இன்னைக்கு அதே டிடிவி வந்து நான் சந்திப்பேன்றதும், அவர் வந்து இவரை கொஞ்சிறதும், இவர் போய் அவரை கொஞ்சிறதும். ஆக நீங்க பாத்தீங்களா, அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற சென்றவர்கள் எல்லாமே ஒரு அணியில இணைந்து எல்லாமே துரோகிகள் தான்.
ம். ம்.
ஒரு துரோகி வந்து வெளியே போன உடனே உள்ள இருக்காரு பாத்தீங்களா, அன்னைக்கு அவரே இவரை திட்டுவார், இவன் துரோகி அப்படி இப்படிம்பார். இப்ப செங்கோட்டையனே வந்து ஓபிஎஸ் திட்டுவார்னு வைங்களேன், செங்கோட்டையன் வெளியே வந்த உடனே செங்கோட்டையனும் புனிதராயிருவாரு, ஓபிஎஸும் புனிதராயிருவார்.
ம்.
இந்த இவங்க எல்லாமே ஒன்னா சேர்ந்துக்கிடுவாங்க. அப்ப வெளி இப்ப அதிமுக இருக்கிறவங்க எல்லாம் பிரிந்து போனவங்களை திட்டுறாங்க. அடிஷனலா யாராவது ஒருத்தர் வெளியே வந்தாங்கன்னா அவங்க எல்லாம் ஒன்னாக்கிடுவாங்க. இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் நம்பி தினகரன் போறதும், தினகரன் நம்பி ஓபிஎஸ் போறதும் என்னைக்கு வேணாலும் அந்த கப்பல் கவுந்துரும். அது அவங்களுக்கும் தெரியும். இதெல்லாம் வெறும் வாய் வார்த்தைகள் தான் சார். தினகரன் ஒன்றும் லேசான ஆள் கிடையாது.
ம்.
என்னைக்கு வேணாலும் ஓபிஎஸ்க்கு தினகரனால ஒரு பிரச்சனை வரத்தான் போகும், அல்லது ஓபிஎஸ்ஆல தினகரனுக்கு பிரச்சனை வரத்தான் போகும். இது ரெண்டு பேரும் சேர்ந்து நீண்ட நாள் பயணிப்பாங்க அப்படின்றது வந்து அதிமுக வந்து வெளியே இருக்கிற வரைக்கும் தான். சப்போஸ் தினகரனை உள்ள அதிமுக கூப்பிடுறாங்கன்னு வைங்க, அவர் போக மாட்டார்னு நினைக்கீங்களா? இல்ல ஓபிஎஸ் கூப்பிட்டுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
போயிருவார்.
ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, நிபந்தனை இல்லாம சேர்த்துக்கங்க கெஞ்சுறாரு. இப்போ ஓபிஎஸ் கூப்பிட்டாங்க, தினகரன் அடுத்து ஓபிஎஸ் வந்து பேசுவாரா, மீட் பண்ணுவாரா, வாழ்த்துவாரா? யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு தினகரன் வந்து பாஜக கூட்டணியில இருக்காரு நாலு மாசமா. இப்ப அதிமுக போய் நாலஞ்சு மாசம் ஆயிட்டு. இப்போ தினகரன் வந்து உண்மையிலே நல்ல மனிதர், உண்மையிலே வந்து அதிமுக எடப்பாடியாரை எதிர்க்கிறாரு, அப்படி என்ன வேணா இருக்கட்டும். கூட்டணிக்கு வந்தாங்கல்ல, வந்தவொடனே இவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட், அதிமுக தான் எங்களுடன் சேர்ந்திருக்கிறது, நீ நீ விலகிரு, வர வேணாம்னு சொல்லு, அதிமுக தான் சேர்ந்து இருக்கிறது, ரைட்டு.
ம்.
இது இது என்ன ஸ்டைல் பாத்தீங்களா? ஊரை நான் விலைக்கு வைக்க, ஊர் எங்களை விலைக்கு வைக்கல, ஊரை நான் தான் விலைக்கு வச்சிருக்கேன்ற மாதிரி இருக்கு.
ம், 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 ம். ம்.
அதிமுகன்றது ஊர் சார், இவர் தனி மனிதர் சார்.
ம். ம்.
இவர் சொல்றாரு அதிமுக தான் எங்களோட வந்து சேர்ந்து விட்டது, ரைட்டு, சேர்ந்துட்டு ரைட்டு, நீ விலகி போயிரு, நீ ஏன் நாலு மாசம் இருந்திருக்க, இப்ப நாலு மாசமா இருந்து உனக்கு ஏதாவது மரியாதை கிடைச்சிரும், உனக்கு ஏதாவது பதவி கிடைச்சிரும் அப்படின்னு பார்த்துருக்க, அது கிடைக்கல. கிடைக்கலன்ன உடனே சரி நீ ஒரு ஸ்டேட்மெண்ட், நம்ம வந்து தாவேக்காவுடன் பரிசீலனை செய்வோமா?
ம்.
இப்ப தாவேக்கானா ஒண்ணு இல்லை, உன் நிலைமை என்ன ஆகும்
ம்.
பாருங்க, உங்க உங்க நிலைமை என்ன ஆகும்? ஆக முழுக்க முழுக்க நாடக அரசியல். இவரை நம்பி போனவர்கள், அவர் சொல்றாரு எட்டு தோல்வி எடப்பாடி, பத்து தோல்வி எல்லாமே இருக்கட்டும், ஒரே ஒரு வெற்றி உன்னால் அன்னைக்கு ஆர்கே நகர்ல ஜெயிச்சது பிறகு ஒரு வெற்றி உன்னால் பெற முடிந்ததா? நீ எப்படி அவரை போய் விமர்சன விமர்சனம் பண்ண முடியும் சொல்லுங்க சார்?
ம்.
எப்படி விமர்சனம் பண்ண முடியும்? நீ தனியாகவும் நின்று பார்த்துட்ட, கூட்டணியா எல்லா கட்சியும் நின்று பார்த்துட்டீங்க, உங்களால் ஒரு முறை ஜெயிக்க முடிஞ்சதா? கோவில்பட்டியில நிற்கும் போது நம்ம தேவர் சமூகத்துல ஓட்டு எண்ணும் போதுதான் சார் அவர் தோத்தே போயிடுறார். தேவர் சமூகமே போடல, அவரை ஏத்துக்கல. அதை தான் சொல்ல வருகிறேன்.
ம்.
அதனால வந்து தினகரனுடைய எண்ணம் பலிக்காது. சந்தர்ப்பவாத அரசியல். ஓபிஎஸ் என்னைக்கு நல்லவர்ன்றதும், அவர் கொஞ்சம் இவர் கை ஓங்குச்சுன்னா ஓபிஎஸ் கெட்டவர்ன்றதும், அதே போல ஓபிஎஸ் முதல்வராக இருக்கும்போது தினகரனை சேர்க்கக்கூடாதுன்றதும், கட்சியிலிருந்து துரத்தி அடிச்ச பின்னாடி தினகரன் நல்லவர்ன்றதும், இதெல்லாம் மக்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க சார். இந்த அரசியல்லாம் எடுபடாது சார்.
இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தென் மாவட்டத்தில் மரியாதையும் மதிப்பும் கூடியிருக்கிறதுன்ற மாதிரி சொல்றாங்க.
உண்மைதான் சார். ஏன் கூடாது? நான் எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, நாங்கள் அன்னையிலேருந்து கேட்டுட்டு இருக்கிறது தான். நீங்க எடப்பாடியாரை வந்து ஒரு சில பேர் வந்து, அதாவது திமுகல இருக்க தேவமார் வந்து அந்த திமுகன்ற கட்சியை மறைச்சு நாங்களாம் தேவர் சமூகத்தை ரொம்ப ஆதரிக்கிறவர்கள், தேவர் சமூகத்தோட ஆதரவாளர்கள் சொல்லிட்டு வர்றேன். அதே போல வந்து டிடிவியோட ஆதரவாளர்கள் வர்றான். வந்துட்டு கட்சியை மறைச்சிக்கிட்டு அவங்கெல்லாம் ஏதோ தேவர் சமூகத்தின் மீது பற்று கொண்டுள்ளவர் போல, எடப்பாடியார் வந்து துரோகி, அவருக்கு நான் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், அதிமுகவை சேர்க்க மாட்டோம். ரைட், இப்படியே இருக்கட்டும். யாருக்கு ஓட்டு போடணும்? யாரு யாரை நீங்க ஆதரிக்க சொல்றீங்க சொல்லுங்க? டிடிவி ஆதரிச்சிருவோமா? அது நீங்க ஏற்கனவே எலெக்ஷன்ல பார்த்துட்டீங்க, ஆதரவு இல்லை. ஆதரிச்சாலும் அவர் முதல்வராக முடியாது. அவருக்கே பத்து சீட்டு அஞ்சு சீட்டை கொடுக்க போறேன், அவர் ஒண்ணு, அப்ப அது வேஸ்ட்டு. அப்ப திமுகவை ஆதரிக்கணுன்றதான் மறைமுகமா சொல்றீங்க. நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? எடப்பாடியை ஒதுக்கணும்னா திமுகவை ஆதரிக்கணும்னு சொல்றீங்க. திமுகவை ஆதரிச்சா வாழ்க்கை ஃபுல்லா பிசிஆரை வாங்கிட்டு உட்கார வேண்டியதுதான். தென் மாவட்டத்தில் இருக்க அத்தனை தேவமாரும் பொய் வழக்கு பிசிஆர்ல பாதிக்கப்பட வேண்டியதுதான். அப்ப இந்த எடப்பாடியாரை எதிர்க்கணும்னு சொல்லி வர்ற எல்லாருடைய பின்னணியை நீங்க ஆராய்ச்சி பாருங்க, திமுகவோ டிடிவியாவே இருப்பான். அப்ப டிடிவி திமுகவும் ரகசிய கூட்டு வச்சிருக்காங்களா? இவன் ரெண்டு ரகசிய கூட்டு வச்சு எடப்பாடியாரை வந்து கெட்டவரா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே போய் அப்படியே எடப்பாடியாருக்கு ஓட்டு போடலாம், அடுத்தது திமுகன்ற ஒரு ஆப்ஷன் தானே, வேற வழி இல்லைன்ற ஒரு விஷயத்த கொண்டு வர பாக்குறாங்களா? இது தவறான விஷயம்.
ம்.
அதனால்தான் நாங்க வந்து திரும்ப திரும்ப சொல்றோம், பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை பொறுத்தளவு அது முடிந்து போன விஷயம், அது வரல. அது மட்டும் இல்லாம அதை அறிவிச்சதே ஓபிஎஸ் தான். அன்னைக்கு ஓபிஎஸ் என்ன விரல் சுப்பிட்டு இருந்தாரா? அவர் எதிர்த்திருக்க அன்னைக்கே வெளியே போயிருக்கணும்ல. எலெக்ஷன்லாம் நிப்பாராம், அதுக்கப்புறம் தோப்பாராம், அப்புறம் அவரை வெளியேற்றின உடனே மட்டும் திடீர்னு ஞானோதயம் வந்த மாதிரி குரல் கொடுப்பாராம். இது என்ன சார் அரசியல்? அப்ப நீ திட்டுறவனா இருந்தா ரெண்டு பேரையும் திட்டி இருக்கணும், நீ ஏன் திட்ட மாட்டேன்ற? அப்ப இது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா திமுக டிடிவியோட கூட்டு சதிதான் இது. அதனால வந்து எந்த காலத்திலையும் சொல்றேன், எடப்பாடியாருக்கு வந்து இப்ப அவர் சொல்லிட்டார், துணிச்சலா சொல்லிட்டாரு. அவர் அரசியலுக்காக சொல்லட்டும், ஓட்டுக்காக சொல்லட்டும், எதுக்காக கூட சொல்லட்டும் சார், தேவர் வேற விமான நிலையத்திற்கு வைக்கணும், தேவருக்கு வந்து அவருக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு சார். அப்போ மத்தவன் உனக்கு திராணி இருந்தா துணிச்சல் இருந்தா பகிரங்கமா டிடிவி தினகரன் இதே இதை அறிவி பார்ப்போம், ஓபிஎஸ் இதே இதை அறிவிச்சு விடுங்க பார்ப்போம், திமுக அறிவிச்சு விடுங்க பார்ப்போம். யாருக்காவது துணிச்சல் இருக்கா? நான் துணிச்சல் இருக்கா கேட்கிறேன் சார், நீ அறிவிச்சு விடுவ, பின்னாடி வர நாங்க தயாரா இருக்கோம். உங்களால அறிவிக்க முடியலையே, அப்ப நீங்க எதுக்கு பேசுறீங்க? அவரை விமர்சனம் பண்ணாதீங்க. அவர் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு, ஒண்ணு நீங்க நீங்க உங்களால முடிஞ்சா அறிவிங்க, இல்ல அப்படின்னு சொன்னா பேசாம மூடிக்கிட்டு இருங்க, அதான் நல்லது. எடப்பாடியாருக்கு இந்த அறிவிப்புக்கு பிறகு துணிச்சலான மனிதர் என்ற செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது.
அதை அடிச்சு சொல்லலாம்.
ம், ம். தென் மாவட்டத்துல. ம், ம், ம். இப்ப இறுதியா ஒரு கேள்வி.
சொல்லுங்க சார்.
இந்த அறிவிப்பு என்பது ஒரு சாதியை திருப்திப்படுத்துவதற்காக எடப்பாடி அறிவிக்கவில்லை அப்படின்றது தெரியுது. ஏன்னா முத்துராமலிங்கத்தை ஒரு சாதி அரசியல்வாதி அல்ல. அது அது போக தென் மாவட்டத்தில் ஓபிஎஸ் உடைய இந்த டிடிவியை அவர் கண்டித்து உடனே ஒரு அறிவிப்பு வெளியிடாதது ஓபிஎஸ்க்கு மேல் இன்னமும் தென் மாவட்ட மக்களுக்கு ஒரு வெறுப்பு நிலை உருவாகியிருக்கிறது. இந்த இரண்டும் வைத்து பார்க்கும்போது எடப்பாடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அபரிதமான ஒரு வெற்றி பெறுவார் என்றும், தென் மாவட்டத்தில் அவருக்கு கூடுதலான செல்வாக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நேதாஜி சுபாஷ் சேனை இது பற்றி என்ன?
கண்டிப்பா வந்து நீங்க எடப்பாடியார் எந்தெந்த தொகுதியிலெல்லாம் போய் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இப்போ வந்து மக்களை காப்போம், தேசத்தை மீட்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்று அவர் வந்து ஒவ்வொரு இடமா போய் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
மீட்போம், ம் ம் தமிழகத்தை மீட்போம்.
அதுல வரக்கூடிய கூட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு இடத்துலையும் நாற்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் பேர். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவர் பாத்தீங்கன்னா வெற்றிக்கு தேவையான வாக்குகள் பூரா அங்க வந்துட்டான். அவன் ஓட்டு போட்டாலே போதும் அந்தந்த தொகுதியில. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் கரையேறின மாதிரி தான் சார். அது போக இந்த அறிவிப்புக்கு பின்னாடி இன்னும் கூட்டம் கூட தான் செய்யுது. அவருக்கு ஒன்றும் கூட்டம்லாம் ஒன்றும் குறையல, இன்னும் கூட்டம் கூட தான் செய்யுது. இன்னும் தேவர் சமூகத்துல வந்து சில சில பேர் அதிருப்தியில இருந்தவங்களாம் கூட எடப்பாடியார் வந்து பரவாயில்ல துணிச்சலா அறிவிச்சிட்டாரு, ஏன் வந்து ஓபிஎஸ் வந்து தினகரனை கண்டிக்கல, தினகரன் வந்து தேவர் பேரை வைக்கணும்னு எடப்பாடியார் சொன்னதை வந்து தினகரன் வந்து கடுமையா எதிர்க்கிறார்ல, அதை ஏன் வந்து ஓபிஎஸ் கண்டிக்கலன்னு எல்லார்ட்டையும் வந்து ஒரு கேள்வி எழுந்து விட்டது. இனி இவர்கள் வந்து அரசியல்ல வந்து அனாதை ஆயிடுவாங்க. தேவர் சமூகத்தை பொறுத்தளவு இனிமேல் இவர்களை வந்து யாரும் நம்ப மாட்டாங்க. ஏற்கனவே இவங்க மேல அறகுறை நம்பிக்கை தான் இருந்தது. இனி இந்த நிகழ்வுக்கு பிறகு தினகரன் வந்து இப்ப அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ஒரு உடனே ஒரு விளக்கம் கொடுத்திருக்கு. அவருக்கே தெரிஞ்சு போச்சு நம்ம தப்பு பண்ணிட்டோன்ட்டு.
ம் ம் ஆமா.
உடனே அதை சப்பக்கட்டு கட்டுறாரு. இல்ல இல்ல நான் அப்படி சொல்லல இப்படி சொல்லல, நீங்க எப்படி சொன்னாலும் நீங்க சொன்ன விதம் சொன்னது எல்லாமே எடப்பாடியார் மேல உள்ள பொறாமையினாலும் நீங்க தேவேந்திரகுல வாக்கு வேணும்ன்றதுக்காகவும் தேவர் பேரை நீங்க விமான நிலையத்திற்கு வைக்கக்கூடாதுன்றதை வலியுறுத்தி தான் நீங்க சொன்னீங்களே தவிர ரெண்டாவது தடவை வந்து நீங்க அதை பூசி முழுகிறதெல்லாம் நாங்க யாரும் ஏத்துக்கிற மாதிரி தெரியல. அதே போல வந்து இங்க மக்கள் எல்லாருமே பயங்கரமா கொந்தளிப்புல இருக்கான். ஓபிஎஸ் ஏன் அமைதியா இருக்காரு?
ம்
ஓபிஎஸ் அமைதியை கலைக்கட்டும் சார். தேவர் பேரை வைக்கணும், எடப்பாடியாருடைய கோரிக்கையை வரவேற்கிறேன்னு சொல்லட்டுமே, ஏன் சொல்ல மாட்டேக்காரு? அப்புறம் எந்த விதத்துல வந்து என்னை அதிமுக போய் சேர்த்துக்கங்க, எனக்கு நிபந்தனை இல்லைன்றாரு. ஒரு கட்சி அலுவலகத்தை உடைப்பாரு, ரெட்டலையை முடக்கிறதுக்கு மனு போடுவாரு, தேவர் பேரை விமான நிலையத்திற்கு வைக்கணும் எடப்பாடியார் சொன்னதுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாரு, பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை ஓபிஎஸ்ஏ அறிவிப்பாரு. இப்படிலாம் இந்த சமூகத்துக்கு துரோகம் செய்துவிட்டு அதிமுக கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு அதிமுக போய் இணைஞ்சுக்கிட்டேன் எனக்கு நிபந்தனையே வேண்டாம்னா எப்படி சார் சேர்த்துக்கிடுவாங்க?
செங்கோட்டையனை வரவேற்கிறேன்றாரு. தலைமைக்கு எதிராக ஒருத்தன் கருத்து சொல்றேன், அவன் முதல்ல நல்ல மனுஷனா, கட்டுப்பாடா இருக்கணும் சார். அப்படி இல்லைன்னா கட்சி விட்டு டீசெண்டா வெளியே போயிடணும். அதை விட்டுட்டு தலைமைக்கு எதிராக தலைமைக்கு கெடு கொடுக்குறான், பத்து நாள் பதினஞ்சு நாள்னு கெடு கொடுத்துட்டு இருக்கான். இவ்வளவு நாள் எங்க சார் போனாரு? கட்சி அலுவலகத்தை ஓபிஎஸ் உடைக்கும் போது ஒரு கண்ணு தெரியலையா? எட்ட ரெட்டலையை முடக்கும் போது கண்ணு தெரியலையா? இன்னைக்கு ஒருங்கிணைக்குன்னு சொல்லுகிறார இவர் போய் வந்து நம்ம அந்த அறநிலையத்துறை அமைச்சர் இருக்காரு சேகர் பாபு, அவர் ஏவா வேலு இவரெல்லாம் ஒருங்கிணைச்சிருவாரா?
ம்.
தப்பான வேலை சார் இதெல்லாம். ஆக ஓபிஎஸ் பொறுத்தளவுல அவருடைய மௌனம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மௌனத்தோட பேர் வந்து கள்ள மௌனம். இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க போகவா அங்க போகவா, எதிர்ப்பு எப்படி வருது, ஆதரவு எப்படி வருது. ஓபிஎஸ் வந்து இப்போ தேவர் சமூகத்தை சேர்ந்த முக்கியமான பெரிய அரசியல்வாதிகள் தான் தேவேந்திர அந்த தேவர் பேரை வந்து விமான நிலையத்திற்கு சூட்டக்கூடாதுன்னு சொல்றியா? அப்போ அதே உண்மை.
ம். அதான் உண்மை. அப்படித்தான் எடுத்துக்கிறணும்.
தினகரனும் ஓபிஎஸ் தான் சூட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம்.
தைரியம் இருந்தா சூட்ட சொல்லுங்க, சூட்டுறேன்னு சொல்ல சொல்லுங்க. ஆக இப்படிப்பட்ட நபர்களை நம்பி எப்படி போவாங்க?
மக் ம்.
இன்னொன்னு சொல்லணும்னு நினைச்சேன் சார். தினகரன் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து ரொம்ப ஒரு மாதிரியா தரக்குறைவா பேசுறாரு.
ம். ம்.
நான் வந்து நயினார் நாகேந்திரனை எதிர்த்து கடுமையாக களப்பணியாற்றியவன் அரசியல்ல மட்டும்தான்.
ம். ம். ம்.
மற்றபடி நயினார் நாகேந்திரன் வந்து எந்த வகையிலும் வந்து சமுதாயத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னா நயினார் நாகேந்திரனுக்கு சமுதாய ரீதியாக ஒரு பிரச்சனைனா விட்டு கொடுக்க மாட்டான், அது செய்ய மாட்டான் சார். அது எந்த வேலையும் செய்ய மாட்டான்.
ம்.
அவர் எனக்கு எவ்வளவு பெரிய எதிரியா இருந்தாலும் சரிதான், அதை செய்ய மாட்டான். எப்படி தினகரனுக்கு ஒண்ணுன்னா விட்டு கொடுக்க மாட்டோமோ அதே தான் நயினார் நாகேந்திரனுக்கு ஒண்ணுன்னா. அப்ப தினகரன் வந்து இன்னைக்கு ஒரு தேசிய கட்சி இருக்கிறது, அந்த தேசிய கட்சியில மாநில தலைவராக ஒருத்தர் வந்துட்டாரு.
ம்.
உங்ககிட்ட அதிமுகவை கொடுத்தாங்கல்ல, சசிகலா அம்மாட்ட கொடுத்தாங்க, தினகரன்ட்ட கொடுத்தாங்க, ஓபிஎஸ்ட கொடுத்தாங்க.
ம்.
இத்தனை தேவமாரம் சேர்ந்து அதிமுகவை நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
ம்.
ஆனால் எடப்பாடியார் வந்து இன்னைக்கு அதிமுக வந்து எடுத்து கொண்டு போறாருல, அவர் மேல சாதி சாயத்தை பூச பாக்குறீங்க.
ம்.
அதே வேளையில வந்து அண்ணாமலை ஒரு கவுண்டரா இருந்தா கூட அண்ணாமலைகிட்ட இருந்து புடுங்கி ஒரு தேவர் சமூகத்துல கொடுத்துருக்கான்ல, அதை அந்த கவுண்டர் சமுதாயம் எதுக்கல சார்.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து டிடிவி இருக்காரா, இவரை தரக்குறைவா பேசுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது வந்து வெக்கம் இருக்கா சார்?
ம்.
இது வந்து உங்க உங்களுக்கு நியாயமா படுதா? நயினார் நாகேந்திரன் யாராவது வந்துட்டு போட்டு நம்ம சமுதாயத்துல தானே இருக்காரு, வந்துட்டு போறாரு, அதை பத்தி என்ன இருக்கு? நாங்க கடுமையா விமர்சனம் பண்ண நாங்களே கூட்டணியில சேர்ந்தவனே நாகரிகம் கருதி நாங்க பேசாம இருந்துட்டோம் சார்.
ம்.
இவரு தினகரனும் நயினார் நாகேந்திரனும் ஒன்னா கூட்டணியில இருக்கிற வரைக்கும் நயினார் வந்து நல்லவரா இருந்தாராம், இப்ப நயினார் கெட்டவரா போயிட்டாராம். தினகரனுடைய ஓட்டு அரசியலை பாருங்க, நம்ம சமூகம் வளரக்கூடாது அப்படின்றதுல வந்து தினகரனும் ஓபிஎஸும் மிக மிக வந்து அதிக பங்காற்றுகிறார்கள்.
ம்.
இந்த சமூகம் வளர்ந்துடக்கூடாது, வேற எவனும் பொழைச்சிடக்கூடாது சார். உங்களோட என்ன, வேற எவனும் பொழைச்சிடக்கூடாது, வளர்ந்துடக்கூடாது, தேவமாரில் எவனும் நிமிர்ந்துடக்கூடாது, தேவமாரை குறை சொல்லி தேவர் பேரை வைக்க விடாம பண்ணி மற்ற சமூக வாக்குகளை வாங்குறதுக்கு நம்ம எப்படியாவது வாங்கின்னு துடிக்கிறாங்க. அது ஒரு நாள் நடக்காது சார். கண்டிப்பா வேணா பாராட்டுவான், சமூக வலைத்தளத்துல வந்து வாழ்த்து போடுவான், ஓட்டுலாம் போட மாட்டான். இது என்ன ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஓட்டும் போய் இங்க இருந்த கொஞ்ச நஞ்ச ஓட்டும் போய் கடைசியில அரசியல் அனாதையாக்கிடுவாங்க.
ம்.
இதற்கெல்லாம் தேவர் திருமகனார் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காரு.
தேவர் திருமகனார் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. வலுவான சாமி. அந்த சாமியோட தண்டனையிலிருந்து இவங்கெல்லாம் தப்பவே முடியாது.
மிக்க நன்றி சார்.